எங்கு சென்றாலும் பள்ளி மாணவ மாணவிகள் என்னை பார்த்தவுடன் அப்பா என அன்போடு அழைக்கும்போது எனக்கு பொறுப்புகள் அதிகமாகி இருப்பதை உணர்வதாக கூறியிருந்தார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின்.
இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்கு. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்து.
காலை உணவு திட்டம், மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் நிதி உதவி வழங்கும் தவப்புதல்வன் திட்டம், இளைஞர்களின் வளர்ச்சிக்கு நான் முதல்வன் திட்டம், மகளிருக்கு பேருந்து கட்டணம் இலவசம் என சலுகைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. கல்வி என்பது வியாபாரமாகிவிட்ட இந்த காலத்தில் ஏழை குடும்பத்தில் இருந்தும் பட்டதாரிகள் வர வேண்டும் என்ற வகையில் பல அதிரடி திட்டங்களை அவ்வப்போது வெளியிட்டுக் கொண்டேதான் இருக்கிறார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். திராவிட சித்தாந்தங்களை மக்கள் மத்தியில் விதைத்து தமிழ்நாட்டிற்குள் பிரிவினைவாதம் தலையெடுத்துவிடக் கூடாது என்ற எண்ணம் ஒரு பக்கம் இருந்தாலும் அறிவார்ந்த சமூகத்தை வளர்ப்பதே அவசியம் என்பதை உணர்ந்து செயல்படும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினின் 72வது பிறந்த நாள் இன்று.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் சட்ட முறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
1953 மார்ச் 1ஆம் தேதி கலைஞர் கருணாநிதி தயாளு அம்மாளின் மகனாக பிறந்தவருக்கு முதலில் வைக்கப்பட்ட பெயர் ஐயாதுரை. சோவியத் ரஷ்யாவின் இரும்பு மனிதர் ஜோசப் ஸ்டாலின் மறைந்தபோது சென்னை கடற்கரையில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கானோருக்கு முன்பு மேடையில் முழங்கிய கலைஞர் கருணாநிதி தனது மகனுக்கு ஸ்டாலின் என பெயர் சூட்டுவதாக அறிவித்தார். பிரபல பள்ளியில் ஸ்டாலின் என்ற பெயரோடு இருந்தால் அனுமதி இல்லை என கூறவே பள்ளியை மாற்றுகிறேன் என கூறினார் கருணாநிதி. எல்லோருக்குமே தனது அப்பாதான் முதல் ஹீரோ, ரோல் மாடல் எல்லாம். அந்த வகையில் கலைஞர் கருணாநிதியை ரோல் மாடலாக போற்றி இன்றைக்கு திராவிட மாடலின் ஹீரோவாக விளங்குகிறார் மு.க.ஸ்டாலின்.
சிறு வயதில் முரசே முழங்கு என்ற நாடகத்தில் பங்கேற்று திராவிட கொள்கைகளை விதைப்பதில் இருந்தே அரசியலில் தனது அழுத்தமான தடத்தை பதிவு செய்தார். 13 வயதில் இளைஞர் திமுகவை தொடங்கியவர் 14ஆம் வயதில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். 1000 விளக்கு தொகுதியின் 75வது வட்ட பிரதிநிதி என்ற பொறுப்புதான் மு.க. ஸ்டாலினுக்கு கிடைத்த முதல் பதவி. மிசாவில் கைதாகி சிறைவாசம் அனுபவித்தவர் 1980இல் திமுக இளைஞர் அணியை அதிகாரப்பூர்வ இயக்கமாய் தொடங்கி நடத்தி வந்தார். 1983இல் இளைஞர் அணி செயலாளராக பொறுப்பேற்று 30 ஆண்டுகளுக்கும் மேலாக வழி நடத்தினார். 1991இல் 1000 விளக்கு தொகுதியில் போட்டியிட்டவர் 1989, 1996, 2001 மற்றும் 2006 ஆகிய ஆண்டுகளில் நடந்த சட்டமன்ற தேர்தலிலும் 2011, 2016 மற்றும் 2021களில் கொளத்தூர் தொகுதியிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 1996 மற்றும் 2001ஆம் ஆண்டுகளில் சென்னை மாநகராட்சியின் மேயராக பொறுப்பு வகித்ததோடு 2006இல் தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பதவி வகித்தார். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதியின் மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தை கட்டமைக்கும் பொறுப்பை தோளில் தாங்கிய மு.க. ஸ்டாலின் 2021இல் நடந்த தேர்தலில் அசுர பாய்ச்சலில் பிரச்சாரம் மேற்கொண்டார். தேர்தலில் வெற்றிக்கனியும் கிடைக்கவே தமிழகத்தின் 8வது முதலமைச்சராக 2021 மே 7ஆம் தேதியன்று பதவியேற்றார். அன்று முதல் பல அதிரடி திட்டங்களை அறிவித்து வரும் மு.க. ஸ்டாலின் அவற்றை செயல்படுத்தியும் வருகிறார். மக்களுக்கு தேவையான திட்டங்களை அறிவித்து வரும் அதே வேளையில் தமிழ்நாடு மீது பாராபட்சம் காட்டும் மத்திய அரசுக்கும் பதிலடிகளை கொடுத்தே வருகிறார். கலைஞர் பாணியில் மு.க. ஸ்டாலினும் தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கைக்கு மாற்றாக மும்மொழிக் கொள்கை அமல்படுத்த விட மாட்டோம் என உறுதியோடு திகழ்ந்து வருகிறார். அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளும் புதிதாக அரசியலில் இறங்கும் தமிழக வெற்றி கழகம் என பல இயக்கங்கள் களம் கண்டாலும் திமுக எனும் பேர் இயக்கத்தை கட்டி காத்து வரும் கலைஞரின் தளபதி மு.க. ஸ்டாலினின் பிறந்த நாளான இன்று அவருக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், திமுக தொண்டர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் செலினா.